பழைய பேப்பர் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, பழைய டிவி வாங்குறது, பழைய மிக்சி வாங்குறது.
பேப்பர் கார் இந்தாங்க, பக்கெட்டி வாங்கிக்கோங்க.
குடுமா குடுமா.
இந்தாங்க ரெண்டு பக்கெட்டி இருக்குது, எவ்வளோன்னு பார்த்து போடுங்க.
என்னம்மா மிஞ்சி மிஞ்சி போனா இது ஒரு பத்து ரூபாய் தேரும் ரெண்டும் சேர்ந்து.
என்னய்யா பத்து ரூபான்ற ரெண்டு பக்கெட்டி போடுறேன், ஒரு ஐம்பது ரூபானா கொடுக்கலாம்ல?
நானும் இன்னொரு இடத்துல போய் போடுறேன்ல, வெயிட் இல்லைம்மா. இதை பாரு எப்படி இருக்குது பாரு.
ஏன் இடத்தட்டு இல்லையா? கையிலே பார்த்து சொல்றீங்க?
ஏம்மா நான் முப்பது வருஷம் ட்ரைனிங் இதுல, நான் வந்து எடைய கா பார்த்தே சொல்லிருவேன்.
ஆ பார்த்தே சொல்லிடுவியா?
ஏம்மா கம்மியா சொல்லிட்டேன்னு கவலைப்பாரியா? எப்படியும் ஒரு நூற்றி ஐம்பது கிலோ இருப்பேன்.
யோ அவ்வளவுதான் மரியாதை. பக்கெட்டி வாங்கணுமா போனோமா? ஐம்பது ரூபா கொடு.
ஏம்மா ஐம்பது ரூபாலாம் தேராது, வேணும்னா நீங்க வீட்லயே வச்சுக்கோ.
ஆ வீட்லயே வச்சுக்கிறதா? யோ இது கக்கூஸ் பக்கெட்டியா? நான் எப்படி வீட்டுல வச்சிருப்பேன்?
சை, அட கர்மமே, இந்த கக்குசு பக்கெட் எவ்வளோ நேரம் கையில் வச்சிருந்தேன். ஏமா சொல்லக்கூடாது ஆரம்பத்திலையா நீ?
ஏன் கக்கூஸ் பக்கெட்டி நீ வாங்க மாட்டியா? புது பக்கெட்டி வீட்டுல இருக்குது, வந்தா வாங்கிக்கிறியா?
எத்தனை வாமா, புது பக்கெட்டு தானே, எத்தனை வா வாங்கிக்கிறேன்.
அப்ப ஐம்பது ரூபா கொடு, இல்லைன்னா கைப்பூச்சி வலிச்சுன்னு சொல்லுவேன். குடு கைய. அம்மா யாராச்சும் வாங்கல, யாராச்சும் வாங்கல, யாராச்சும் வாங்கல.
கையை விடுமா, கையை நான் வலிக்கலம்மா, கையை நான் வலிக்கல. ஏம்மா நீ கேட்ட ஐம்பது ரூபா தரலன்னு சொல்லிட்டு என்னை ஊரை கூட்டி அவமானப்படுத்தன்னு பாக்குறியா?
யோ தகடப்பா மூஞ்சி, நீ ஐம்பது ரூபா கொடுக்கலன்னா என்ன மானபங்க பாத்துட்டு ஊரை கூப்பிட்டுடுவேன்.
ஐயோ மானபங்கப்படுத்திட்டுனா இந்த ரோட்லயா, இந்த சுட தரலையா?
ஆமா குடு ஐம்பது ரூபாய், குடு ஐம்பது ரூபாய்.
ஏம்மா இங்க நின்னாக்கா உன்னை நானுமோ சொல்றேன் தான், நீ கேட்ட ஐம்பது ரூபாய் என்ன ஆளை விடு. அம்மா ஐயோ பக்கெட்டையும் வேணாம், நீயும் வேணாம்.
யோ பக்கெட் எடுத்துன்னு போயா? யோ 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 நாளைக்கு வாயா, பக்கெட் எடுத்துன்னு போவேன்.
பழைய பேப்பர் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, மிக்சி வாங்குறது, குக்கர் வாங்குறது,
என்ன அழகாச்சா இப்பெல்லாம் சரியா திருடுறதே இல்லை போல.
ஏய் அதை விட்டா எனக்கு வேற வழி ஏதுடா?
அப்படி இருந்தா என்கிட்ட உட்காந்து வெட்டி நான் பேசிட்டு இருக்க மாட்டியா? இந்நேரம் பொழப்பு கிளம்பி இருப்பியா?
டேய் இந்த உச்சி வெயில எவனும் தூங்க மாட்டானுங்க. உச்சி போயிது சாய்ச்சுன்னா எல்லாம் கண்ணை அசுக்குவாங்க. அந்த நேரத்துல அடியே
யோ அழகாச்சா, நீ திருடுறதுல பிஹெச்டியே முடிச்சிருப்ப போலையா?
பழைய பேப்பரையும் சாதாரணமாக நினைக்கூடாதுடா, அவன் கையில திருடணும். அப்போதான் நான் திருடத்துக்கு ஒரு அர்த்தங்குது.
யோ அழகாச்சா, திருடருக்குள்ள திலகன்றதை நீ நிரூபிச்சிட்டயா? ஆனா இந்த பதேசி நாயிட்ட என்னையா திருட போற?
ஏஞ்சியா போலாம்.
பழைய பேப்பர் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, மிக்சி வாங்குறது, குக்கர் வாங்குறது,
என்னப்பா பழைய பேப்பர் வைக்கிறியா?
பென்ஸ் கார் விற்கிறேன், வாங்கிக்கிறியா?
யோ பாத்தியா, சைக்கிள்ல பழைய பேப்பர் பொறுக்கணுக்கு எவ்வளவு நக்கல்னு.
என்னயா பெஞ்சுக்காரு கிஞ்சுக்காரன்ற நெக்கில வர பேசுற? எங்களை பார்த்தா எப்படிக்குது?
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா முகேஷ் அம்பானி அனில் அம்பானி மாதிரி இருக்குது.
யோ என்ன நெக்கல் பேசுற? தட்டினா தூக்கி போட்டு போயினே இருப்பான்.
வேணா அழகாச்சா, செத்த பாம்பு அடிச்ச பாவம் உனக்கு எதுக்கு?
சரி உன்னோட நாங்கள் வள வளன்னு பேசினா வேலைக்கே ஆகாது. சரி கிலோ இரும்பு எவ்வளோக்கு எடுத்துக்கிறேன்?
கிலோ இரும்பு இருபத்தெட்டு ரூபாய்.
யோ பத்து வருஷத்துக்கு முன்னே இருபத்தி எட்டு ரூபா, இப்போ அந்த இருபத்தி எட்டுன்னு சொல்ற ஒரு ஐம்பது ரூபா நான் போட்டு குடியா?
என்னது ஐம்பது ரூபாயா? யோ உங்ககிட்ட இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி கைலாங்கால முப்பது ரூபாய்க்கு போடுறேன். எனக்கு ரெண்டு ரூபா கூட வேணாம், கால் வலிக்க சுத்துறேன்.
அட முட்டை பப்சி மூஞ்சே, ரெண்டு ரூபாய்க்காக தெரு தெருவா சுத்திட்டு இருக்க. அட பாவத்தை, அந்த ரெண்டு ரூபா நான் தரேன்டா, நீ போய் வீட்டுல பட்டுங்க. இந்தா.
டே காராச்சேவு மூஞ்சியா, இந்த ஒரு கிலோவுக்கு தான் ரெண்டு ரூபாய் கணக்கு. இந்த மாதிரி பல கிலோ என்கிட்ட வரும் இரும்பு. அப்போ போட்டோன்னாக்கா ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பேன்டா.
அப்ப அழகேஷா உன்கிட்ட இவன் வேலை தாராளமா காட்டலாம்.
ஏம்பா ஒரு ஐநூறு கிலோ இரும்புக்குது, வித்துக்கிறியா? வா
ஐநூறு கிலோவா? வா பாப்பலாம். ஏம்பா ஐநூறு கிலோ இரும்புக்குதுன்னு சொன்னிய, எங்க?
தகுது பார், இதுதான்.
ஏ அழகேஷா, இது என்ன தெரியுமா உனக்கு?
ஏய் என்னடா இது, எது வந்தா உனக்கு என்ன?
யோ கரண்ட் சாமாயா, கை வச்சானா செத்துருவாயா.
போனா போட்டான், நம்மளுக்கு துட்டு வரல, துட்டு வந்தா போறாதா?
என்னப்பா இது இவ்வளோ ஹைட்டா இருக்குது, இத்த போய் விற்கணுன்றீங்க?
ஏம்பா நான் கையில் சோளம் கம்புலாம் வரிப்பேன், நிறைய குருவி உக்காரும், அதை ஏறி அதுக்கு மேலே தட்டினா ஓடிப்படும், அதுக்கு தான் கட்டி வச்சுக்கிறேன்.
அப்படியா? அது எதுக்குப்பா இவ்வளோ பெருசா காட்டுறீங்க, இவ்வளோ செலவு பண்ணி? மரம் தான் நட்டுக்க வேண்டியது தானே?
ஏய் கக்கூஸ் மண்டியா, மரத்துல நட்டு வச்சா மக்கிடாது, அதுக்காக தான் இரும்புல கட்டி வச்சிருக்கான்.
ஓஹோ அப்படியாப்பா?
ஆமாம்பா, இப்போ கையில் இருந்ததுல பிளேட் போட்டு விற்றுட்டேன், இது வேஸ்ட்டாக நிற்கிது, ஏதாவது விற்றா பத்து பைசா செலவு ஆகும்ல.
ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்ட் தான்பா. இந்த மாதிரி பொருள் எல்லாம் வேஸ்டா வச்சுக்கின்னு இருக்கிறத விட எங்களை மாதிரி இரும்புக்காரனுக்கு போடுறதுதான் நல்லது.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் நான் உன்னை இட்டுன்னு வந்தேன். கிலோ இருபத்தெட்டு ரூபா சொன்னேன்ல, அதே மாதிரி போட்டு கணக்கு போட்டு குத்துரு.
இருபத்தெட்டு எப்பா பதினாலாயிரம் ரூபாய் வருது.
ஏம்பா என்ன பதினாலு சொல்ற, ரொம்ப கம்மியாக போட்டுக்கிற. நீ சொல்ற துட்டுக்கு ஏத்து கூலி இறக்கூலியே ஆகாது.
ஏம்பா நான் என்ன சும்மா சொல்றேன்? இந்த துரு பூச்சி இரும்பு வாங்குறதுக்கு எனக்குன்னா வெளிப்பா?
இன்னொரு ஆயிரம் ரூபாய் போட்டு பாஞ்சாயிரம் ரூபாய் கொடு, ஒரு எனக்கு கட்டுப்படியே கிடையாது.
இல்லப்பா அவ்வளோலாம் முடியாது. ஃபைனலா சொல்றேன், பதினாலாயிரம் தான் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா ஆளை விடுங்க.
யோ நில்லுப்பா. யோ அழகேஷா, நம்ம என்ன நம்ம பொருளையா வைக்கிறோம்? வந்த வரைக்கும் லாபம், தள்ளி விட்டு பணத்தை வாங்கியா.
சரி குடுப்பா, பதினாலாயிரம் ரூபாய் கொடுப்பா. ரொம்ப கிராய்க் பண்ணிக்கிறியா?
என்னத்தை கிராக்கி பண்றேன் நான்? இதை எடுத்து போகணும், விற்கணும், அவன் நான் கிராக்கி பண்ணுவானோ? இந்தாங்க, நீங்க கேட்டது பதினாலாயிரம், மூணு மாசமா சேர்த்து வச்ச துட்டு. இந்தாங்க புடிங்க.
அழகேஷா நினைச்ச மாதிரியே வாங்கியாச்சு. அந்த உளுத்து போன மாயன் உஷாராவதுக்குள்ள ஓடிடலாம் வா.
கிளம்புடா.
யோ உடச்சிடாதயா, செத்துற போற.
அப்பா இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சுன்னே தெரியல, எப்படியும் ஒரு லட்ச ரூபாய் தேரும். பதினாலாயிரம் ரூபாய் குத்து அமுச்சு விட்டான். நல்லது. என்னடா இது, இந்த பேனர் வேற எடுத்துன்னு வரல, இது ரொம்ப டைட்டா இருக்குதா, இது எப்படி கட்டுறதுன்னு தெரியல அந்த போல்ட. ஏம்பா தம்பி, இங்க என்ன மெக்கானிக் ஷாப் இருக்குதா?
எதுக்குப்பா கேக்குற?
இது இதெல்லாம் கட்டணுமா போல்டுலாம்?
இதை கைட்டு போறியா? இது எதுக்கியா கைட்டு போற?
ஒன்றும் இல்லைப்பா, நான் இரும்பு கடைக்காரன். பதினாலாயிரம் ரூபாய் குத்து வாங்கிட்டேன். இத்த இத்தை கட்டுறதுக்கு தான் கேட்குறேன் உன்னை.
யோ, இது ஏன் பதினாலாயிரம் ரூபாய் குத்து வாங்கினா? இது நான் தெரியுமாயா? ஹை வோல்டேஜியா, மாட்டினா காக்கா தங்குற மாதிரி தொங்கிடுவேன்.
என்னது காக்கா தொங்குற மாதிரி தொங்கிடுவணும்? அப்படி என்னதான்ப்பா இது?
செருப்பு போட்டுனுக்குறல, அதனால தான் சாக்கடிக்கல. ஆயிரம் வோல்டேஜ் வாட்சியா இது, பட்டுச்சுன்னா பட்டுன்னு போயிடுவேன். மேல பாரு, ஹை வோல்டேஜ் ஒயர் மேல போய் நிக்குது.
கரண்ட் போதா? நான் கொடி கவர்ல நினைச்சேன்.
யோ கண்ணு தெரியாத மூதேவி, ஏதோ நான் வந்தால தப்பிச்சையா, அதை போய் புடிச்சிருந்தீன்னா கறிக்கு சாம்பலா தான் போயிருப்ப. யோ போய் எதனா வேலை வெட்டியிருந்தா பாரியா, கரண்ட் கம்பத்தை போய் காசு குத்து வாங்கிக்கிறா பைத்தியம்.
ஐயோ என் பதினாலாயிரம் போச்சா? அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க fun time channel.
இது உங்க fun time Channel.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நானும் பத்து வருஷமா பணமாட்டில் தான் நடிச்சிருந்தேன். அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சின்ன வருத்தம் ஆகி போச்சு. அதனால் நான் நின்றுட்டேன். நின்றுட்டு கம்பெனிக்கு போயிருந்தேன், காட்டுறம்பாக்கம். காட்டுறம்பாக்கம் போய் செஞ்சால் எல்லாமே வந்து ஐயோ முருகேசா நீ ஏன் அந்த வேலைக்கு வந்த, நீ நடிக்காதா அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் ஓனரும் பார்த்துட்டு நீ வேணா போய் நடி, என் புள்ள பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அதோடு வந்துட்டேன். வந்து வர்ற வழியில் இவங்க தச்சையில் வந்து மாட்டினாங்க. என்னன்னு கேட்டால் இது மாதிரி நான் கம்பெனி தான் போகிறேன், எங்கேயும் போகலன்னு கேட்டேன். சொன்னேன். இல்லை இல்லை நான் கொடுக்குறேன், நீ வாங்க நடிங்க அப்படின்னு இவங்க கூப்பிட்டாங்க. இவங்க கூப்பிட்டு பொறுத்தா இவங்களால வந்து நடிச்சுங்கிறேன். மன வருத்தம், அதனால் போகல. இதில் வேறு எந்த வித ஃபால்ட்டு கிடையாது. இப்போ ஜனங்க என்ன நினைக்குது, பணம் அதிகமாக கொடுக்குறா இருக்குது, அதனால தான் முருகேசன் அங்கே போயிட்டாரு அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மக்களே என் மேலே கோசிக்காதீங்க. இனிமேல் இதில் தான் நடிக்க போகிறேன். அந்த சேனலில் எப்படி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனல்லையும் ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி தான் நானும் செஞ்சுக்கிறேன். ஆனால் அழகேசன் அதில் முருகேசன், இவ்வளோ தான் வித்தியாசம். வேறு எந்த வித ஃபால்ட்டு கிடையாது. fun time சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க.
நன்றி, வணக்கம்.